சட்டசபை கூட்டத்திலிருந்து ஆளுநர் கிளம்பி செல்லும் போது சபாநாயகர் பேசியது பாஜகவினரை கோபப்படுத்தி இருக்கிறது. ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் ஆளுநர் உரையுடன் சட்டசபை தொடங்குவது வழக்கமாக இருக்கும் நிலையில் இந்த ஆண்டு முதலீட்டாளர் மாநாடு மற்றும் முதல்வர் வெளிநாட்டு பயணங்களால் தள்ளி சென்ற சட்டசபை கூட்டம் இன்று தொடங்கியிருக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இந்த கூட்டத்தில் பேசிய ஆளுநர் Ravi தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை எனவும் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் உரையில் இருந்ததால் வாசிக்க மறுப்பு தெரிவித்ததாக கூறி தனது உரையை சில நிமிடங்களில் முடித்துக் கொண்டார். பின்னர் சபாநாயகர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது பாதியிலேயே ஆளுநர் Ravi அங்கிருந்து கிளம்பி சென்றார். ஆளுநர் கிளம்பும் போது சபாநாயகர் Appavu இனிதான் ஜனகணமன பாடுவோம் என கூறினார்.
தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவார்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.